வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் ஒன்று ஐம்பத்தி ஆறு வரை அனுஷம், அதன் பிறகு கேட்டை. இன்றைய திதி மதியம் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை பிரதமை, அதன் பிறகு துவிதியை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை வேளை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு இருபத்தி ஐந்து வரை அனுஷம், அதன் பிறகு கேட்டை. இன்றைய திதி மதியம் ஐந்து பதினேழு வரை பிரதமை, அதன் பிறகு துவிதியை. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. குளிகை வேளை காலை எட்டு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். சிவபெருமான் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். பெருமாள் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு பாசம், அன்பு அதிகரிக்கும்.
மீனராசி அன்பர்கள் இன்று பணிவுடன் நடந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நமது குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.